பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு 100 கிராம் துவரம் பருப்பை கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் எண்ணெயும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த பருப்பை சேர்த்துடலாம். எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனா சீக்கிரம் வெந்துடும். மஞ்சத்தூள், 2 பூண்டு பல், 3 பச்சை மிளகாவை 2ஆக கீறி வச்சுருக்கிறேன். சின்னதாக ஒரு சைஸ் தக்காளி, 5-6 சின்ன வெங்காயம், எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். பெருங்காயத்தூள், கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். தண்ணி ஊற்றிக்கிறலாம். பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் வச்சுக்கிறலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. தாளிச்சுக்கிறணும். பருப்பை இப்படி கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுக்கிறலாம். நல்லா மசிச்சாச்சு. ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு நெய் ஊற்றி இருக்கிறேன். கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை. தாளிச்சதை பருப்பில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்கிறலாம். பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுடு சோறில் நெய் ஊற்றி இந்த பருப்பு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.